உலகமே அழிஞ்சாலும் நம்ம உணவு அழியாதுன்னு சொன்னா நம்புவீங்களா? -18 டிகிரி குளிர்ல லட்சக்கணக்கான விதைகளை பாதுகாக்கும் டூம்ஸ்டே வால்ட் பத்தி உங்களுக்கு தெரியுமா? காலநிலை மாற்றம் தீவிரமாகி நம்ம அரிசியும் கோதுமையும் அழிஞ்சு போனா அப்போ பசிய போக்க நாம எங்க போவோம்? இந்த கேள்விக்கான பதில் நார்வே நாட்டுல ஆர்க்டிக் பகுதியில இருக்கிற ஒரு மலையோட ஆழத்துல தான் மறைஞ்சிருக்குங்க. சிரியாவுல போர் வந்தப்போ ஒரு முக்கியமான விதை வங்கி சேதமடைஞ்சது. ஆனா அவங்க முன்னாடியே விதைகளை இங்க காப்பி எடுத்து வச்சிருந்ததால போருக்குப் பிறகும் விவசாயத்தை மீட்டெடுக்க முடிஞ்சது. இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். நம்ம இந்தியாவும் நம்முடைய பாரம்பரிய விதை வகைகளை இந்த உலகப் பெட்டகத்துல பாதுகாப்பா வச்சிருக்கு. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, சுமார் 400 அடி ஆழத்துல மலைக்குள்ள இயற்கையாகவே உறைபனி வெப்பநிலை இருக்குது. ஆனாலும் கூடுதல் பாதுகாப்புக்கு இதை நிலையாக -18 டிகிரி செல்சியஸ் வச்சிருக்காங்க. ஒருவேளை கரண்ட் கட் ஆனாலும் அந்த பகுதியோட உறைபனி காரணமா விதைகள் பல வருஷங்களுக்கு பாதுகாப்பா இருக்குமாம். உலகத்துல இருக்கிற 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட தனித்துவமான பயிர் வகைகள் இங்க சேமிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா 45 லட்சம் வகைகளை சேமிக்கிற அளவுக்கு இதுக்கு கொள்ளளவு இருக்கு. இதை பார்க்க ஏதோ ஜேம்ஸ் பாண்ட் பட வில்லனோட ரகசியத்தளம் மாதிரி இருந்தாலும் இதுதான் நம்ம எதிர்காலத்துக்கான தாவரங்களுக்கான நோவாவின் பேழை. பூகம்பம், அணுகுண்டு தாக்குதல், ஏன் பனிப்பாறைகள் உருகினாலும் மூழ்காத அளவுக்கு இதை வடிவமைச்சிருக்காங்க. உணவு பாதுகாப்பை வெறும் ஒரு காப்பீட்டுத் திட்டமா பார்க்காம எதிர்கால சந்ததிக்கு நாம விட்டுட்டு போக வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா இதை நினைச்சு பாருங்க. இதுதாங்க டூம்ஸ்டே வால்ட்டின் முக்கியத்துவம்.